தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒருங்கிணைந்த குமரி மாவட்ட naam tamilar கட்சி நடத்துகின்ற கனிம வள கொள்ளைக்கான ஆர்ப்பாட்டம் வருகின்ற மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சித்திரங்கோடு சந்திப்பு பகுதியில் நடைபெறவிருக்கிறது. குமரி மாவட்ட naam tamilar கட்சிகள் மட்டுமில்லாம ஒட்டுமொத்த குமரி மாவட்ட தமிழ் உறவுகளும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளணும்னு நாங்க விருப்பம் தெரிவிச்சுக்கிறோம்.
தவெக கட்சிக்கு கொள்கைகள் உள்ளது போல தெரியல. ஒன்று, அடுத்த கட்சியிலிருந்து கொள்கைகளை திருடியது போல தான் எனக்கு தெரியுது. அதில் கூடுதல் naam tamilar கட்சிய கருத்துக்களை உள்வாங்கி பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க மக்களுக்கான போராட்டம் போல தெரியல, அது ஒரு கூமுட்டை அரசியல் போல தான் தெரியுது. ஆனால் அவங்க பேசக்கூடியது naam tamilar கட்சியிலிருந்துள்ள கண்டென்ட் எடுத்து தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
தொடர்ச்சியாக களத்தில் நின்றுட்டு இருக்கிற naam tamilar கட்சியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்ற, அதாவது தவெகவோட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், அவங்களுக்கு நீங்க சொன்ன அறிவுரை என்னையா?
தவெக நிர்வாகிகளுக்கு என்னுடைய அறி அறிவுரை என்னன்னு சொன்னாச்சுன்னு சொன்னால், தவெகவில் தொடராமல் அவங்க அரசியலை புரிந்து நல்ல கட்சியாയിട്ട് இருக்கக்கூடிய, நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய naam tamilar கட்சியில் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நல்ல நல்ல கருத்துக்களையும் மக்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு, மண் மண் வளம், இயற்கை, கல்வி, மருத்துவம், இப்படி ஒவ்வொரு கண்டென்ட்டையும் நல்லா எடுத்து அவர் ரொம்ப வி விசாலமாக பேசி மக்களுக்கு பாடம் எடுத்தது போல் மக்களை படிப்பிக்காங்க. அதனால இதை கவனித்து க தாவேக்காவில் உள்ளவங்க naam tamilar கட்சியில் வந்து பயணிக்க தான் நல்லதுன்னு என்னுடைய கருத்து. தவெக வந்து இவங்களை தவறான வழிகளில் வழிநடத்தி அதுகளை வாழ்க்கையை நாசம் பண்ணணுன்னுள்ளது தான் என்னுடைய கருத்து.
naam tamilar கட்சியும் naam tamilar கட்சியோட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகளையும் தரக்குறைவாக விமர்சிச்சிருக்கிற விஜய் ரசிகர்களாக இருக்கிற தா தவெக நிர்வாகிகளுக்கு தாங்கள் சொல்ல விரும்பும் கருத்து என்ன?
பதினஞ்சு வருஷம் களத்தில் டைரக்டாக நிற்க போ நின்று போராடக்கூடிய ஒரு கட்சி naam tamilar கட்சி. எல்லா விஷயங்கள்லையும் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் உரிமைக்காகவும் மொழிக்காகவும் தொடர்ந்து நின்று போராடியாங்க. எந்த போராட்டத்துலையும் முன்னே நின்று போராட்டத்துக்கு முன்னே நிற்கக்கூடிய naam tamilar கட்சியும் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் தான். அந்த கட்சியை குறை சொல்லக்கூடிய அளவில் எந்த தகுதியும் தவெக கட்சிக்கு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அரசியலே தெரியாது. அதே சமயத்தில் எப்பவுமே எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும், மக்கள் போராட்டங்கள், தொழில் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், டீச்சர்ஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், கண்டக்டர்ஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், டாக்டர்ஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், கனிம வள கொள்ளையாக இருக்கட்டும், அப்படி எல்லா போராட்டங்களும் எங்கள் மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா போராட்ட போராட்டங்களுக்கும் முன்னே நிற்கக்கூடியது naam tamilar கட்சியும் ஒருங்கிணைப்பாளர் சீமான சீமான் அவர்களும் தான். ரெண்டாவது, நம்ம முதல்வர் அவர்களே சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க ஆயிரத்தி சில்வானம் போராட்டங்களுக்கு நானே பர்மிஷன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியாங்க. அப்போ அவ்வளோ பிரச்சனைகள் இங்கே இருக்குது. இந்த எல்லா பிரச்சனைகளையும் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் முன்ன நின்று எல்லா போராட்டங்களையும் நடத்திட்டு இருக்காங்க. அப்படி உள்ள ஒரு கட்சியையும் அந்த கட்சியை வழிநடத்தி செல்லக்கூடிய சீமான் அவர்களையும் குற்றம் சொல்வதற்கோ அல்லது அவரை பற்றி பேசுவதற்கு பேசுவதற்கோ எந்த தகுதியும் தாவேக்காய்க்கு கிடையாதுன்னு உள்ளதுதான் என்னுடைய கருத்து.
சரிங்க ஐயா, இந்த ஒவ்வொரு தேர்தல் நேரத்துலையும் ஒவ்வொரு இறக்குமதி பண்ணுறாங்க, புரியுதா? அப்போ ஒவ்வொரு தேர்தலாவது naam tamilar கட்சி மக்களோட நின்று ஒரு மக்களுக்காக ஒரு அரசியல் அதிகாரம், ஒரு அங்கீகாரம் பெற்று அரசியல் அதிகாரம் வலிமை பெறலாம்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் இவங்க ஒவ்வொரு தேர்தலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு பிரபலங்களை, அது திரை பிரபலங்களை இறக்கி விட்டு இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ போன இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கமலஹாசன், இப்போ திரு விஜய். இதை பற்றி ஐயாவோட கருத்து என்ன ஐயா?
அதாவது தா naam tamilar கட்சி வந்து ஒன்னேன்னு சீர்வல இருந்து வருது, எந்த பின்பலமும் இல்லை. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாட்டும் முன்னேறி வந்துட்டே இருக்காங்க. அப்போ கட்சி வளர்ந்துட்டு இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு ரொம்ப பயமாட்டும் அது ஒரு அடியாட்டும் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வளர்ச்சிக்கு ஒரு தடையை உருவாக்கணும்னுள்ளதுனால அந்தந்த இப்போ ஓரளவு நல்லா வளர்ந்து வரக்கூடிய கட்சிக்கு குறுக்கே வந்து இப்படி சினிமா பிரபலங்களை இறக்கி விடியாங்க. அப்போ என்னென்னா, இது ஆளுங்கட்சிக்கு எதிராக உள்ள ஓட்டுகளை திசை திருப்புவதற்காக வேண்டி இந்த இவங்களை இறக்கி விடியாங்க. அந்த ஓட்டு வந்து அந்த புதுசாக இறங்கக்கூடிய திரைப்பட பிரபலங்களுக்கு அந்த ஓட்டு வந்து கிடைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்காங்க. அதுக்காக அந்த சீசன் சீசன் டைமில் ஓரோ சினிமா நடிகர்களை இறக்கி விடியாங்க. அது வந்து நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கு அது எந்த பாதகத்தையும் உருவாக்காது. அது அந்த திமுகக்கு தான் வந்து பாதகத்தை உருவாக்கும். நாளை இவங்க அதே கட்சியில போய் இணைவாங்க, அவங்க கூட தான் இருப்பாங்கன்னு உள்ளது இதுல தெரியுது. விஜயை பொறுத்த அளவில் திமுக என் எதிரின்னு சொல்லியான், எதிரின்னு சொல்லக்கூடியது அவன் அவன் கூட்டணின்னு அர்த்தம். மறைமுகமாக அதான் இங்கே நடந்துட்டு இருக்குது. எதெல்லாம் எதிரி எதிரின்னு இல்லையாங்களோ அதுல எல்லாம் போய் கூட்டணியாக தான் இருப்பாங்க. அதுல இதுவும் ஒன்று. நாளை அதே கட்சியில போய் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் தவெகவுக்கு இருக்குது.
சரிங்க ஐயா, ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. naam tamilar கட்சியின் உறவுகளுக்கு மூத்தவராகிய இந்த குமரி மாவட்ட உறவுகளுக்கு மூத்தவராகிய நீங்க கூறும் ஒரு அறிவுரை, ஊக்கமா ஒரு ரெண்டு வார்த்தைகள் சொல்லுங்க.
தொடர்ச்சியாக இன இன அழிப்பிலிருந்து naam tamilar கட்சியை தமிழர் யாருன்னு உள்ளதை இந்த உலகுக்கு தமிழருக்கு பறைசாற்றிய பெருந்தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். அவர் எந்த பின்புலமும் இல்லாமல் கீழே இருந்து கீழ் மட்டத்திலிருந்து இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளை வாங்கி முன்னணியில் நின்று ரொம்ப வீரியமாக போராட்டிட்டு இருக்காரு. அப்போ இந்த போராட்டத்துக்கு வலி சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. அந்த கடமையை உணர்ந்து தமிழர்கள் எல்லாரும் கண்டிப்பாக naam tamilar கட்சியில் ஒருங்கிணைப்பாளர் சீமான்க பின்னணியில் நின்று எல்லா போராட்டத்திலையும் பங்கெடுத்து தமிழர்களுடைய வெற்றியை பறைசாற்றணும்னு உள்ளது என்னுடைய கருத்து. அதை naam tamilar கட்சி உறவுகளுக்கும் தமிழர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதுதான் என்னுடைய கருத்து.